ஒரு காலத்துல தானோஸ் கிட்ட எப்படி சண்டை போட்ட மனுஷன் இப்ப முட்டைகோசம் மூட்டை தூக்க வச்சுட்டீங்களே பேரு தான் அயன்மேன் ஒரு துணிய கூட அயன் பண்ண தெரியல இவெல்லாம் என்ன பண்ணணும் என்னடா இது அயோன் மென்னுக்கு வந்த சோதனை நான் எப்படி இருக்க வேண்டிய ஆளு தம்பிகளா நாம இப்ப கூமாப்பட்டி போயிட்டு இருக்கோம் வாங்க என்னதான் இருக்குன்னு பாத்துருவோம் ஆஹா சார்பாக்ஸை விட இந்த டீ செம்ம டேஸ்டா இருக்கு மச்சான் இது கமர்தாஜ் டீயை விட நல்லா இருக்கு சுகர் இல்லாம ஒரு டீ போடுங்க என்ன சூப்பர்மேனுக்கே சுகரா இன்னைக்கு ஜஸ்டிஸ் லீக் ஒரு வழி பண்ணிரலாம் நான் ரெடி அந்த சூப்பர்மேனா இல்ல இந்த சூப்பர் பார்ட்டியான்னு ன்னு பாத்துரலாம் என்னங்க இது இந்த புள்ள இவ்வளவோ நல்ல புள்ளையா இருக்கு நம்ம வீட்லயே இருக்கு நம்ம பெத்தத்துங்க ஒண்ணுக்கும் லாயக் இல்ல காய்ஸ் இப்ப நம்ம கூட ஹல்கும் இருக்கான் ஏ வச்சு எங்களை இந்தியால கொடுமைப்படுத்துறாங்க சார் இதுக்கு இல்லையா ஒரு எண்டு